உங்களை குழந்தை பருவத்திற்கு மீண்டும் அழைத்துச் செல்லுங்கள். July eight be a kid again day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை எட்டாம் தேதி பி எ கிட் அகைன் டேவா யூஎஸ் மற்றும் உலக நாடுகளில் வந்து இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான ஹிஸ்டரியை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நைன்டீன் எயிட்டி டூவில் இது ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உங்களை நீங்கள் வந்து குழந்தை பருவத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டை உருவாக்குனது ஜான் இலியட் பிராட்ஷா. இவர் பார்த்தீங்கன்னா ஹூஸ்டன் டெக்ஸஸில் பிறந்திருக்காரு. நைன்டீன் தேர்ட்டி த்ரீல பிறந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்திருக்காரு. பேசிக்காக வந்து ஒரு ஆத்தர், நிறைய டிவி சீரியல்ஸில் நடிச்சிருக்காரு, டிவி சீரியல்ஸை ஹோஸ்டாக பண்ணியிருக்காரு. இவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காருங்க. அமேசானில் நீங்கள் போய் பார்க்கலாம். இவருடைய ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து அதிகாரப்பூர்வமாக இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. பி எ கிட் அகைன் அப்படின்றது உங்களை நீங்கள் வந்து குழந்தையா மாற்றிக்கோங்க, போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, பார்க்குக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, எல்லார் கூடயும் விளையாடுங்க. நாளை வந்து உங்களுடைய டே, இந்த நாளை வந்து ரொம்ப ஜாலியாக கிட் மாதிரி இருங்க, குழந்தை மாதிரி இருங்க அப்படின்னு சொல்றது தான் இதோட கான்செப்ட். இது வந்து அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு பாருங்க. Healing the child within you அப்படின்ற ஒரு புக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்க அமேசான்ல கூட போய் படிச்சுக்கலாம். இவர் எழுதின நிறைய புக்ஸ் இருக்கு. அதுல ஒன்று ரெண்டு சொல்லணும்னா what what you do after the honeymoon. இவர் சொன்ன இந்த be a kid again day வந்து ஜூலை எட்டாம் தேதி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.